நான் ஜோசியனும் அல்ல, நியூமராலஜிஸ்டும் அல்ல, சித்தரும் அல்ல, ஆன்மீகவாதியும் அல்ல, மனநல ஆய்வாளரும் அல்ல. ஆனால் நான் ஒரு ஜோசியன், நான் ஒரு நியூமரலாஜிஸ்ட், நான் ஒரு சித்தர், நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் ஒரு ஒரு மனநல ஆய்வாளர். ஏதாவது புரிகிறதா? போகட்டும், விட்டுவிடுங்கள். அதை அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளலாம். எப்படி ஜோசியன் ஆனேன், எப்படி நியூமராலஜிஸ்ட் ஆனேன், எப்படி சித்தர் ஆனேன், எப்படி ஆன்மீகவாதி ஆனேன், எப்படி மனநல ஆய்வாளர் ஆனேன் என்பதை பின்னால் பார்த்துக்கொள்ளலாம். இந்த வீடியோனுடைய முடிவில் நான் வந்து எந்த கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் ஒன்று சேர எல்லா பூஜைகளையும், அதாவது அதற்கு முக்கியமான பூஜையை நான் சொல்ல வந்த பூஜையை ஒன்றுக்கு மேற்பட்ட சில பூஜைகளை நிச்சயமாக சொல்லத்தான் போகிறேன் வீடியோவினுடைய முடிவில். அதற்கு முன் நான் பேசும் பேச்சுக்களை கேட்டால் நான் சொல்லும் பூஜைகள் பரிபூரணத்தும் கிடைக்கும். வேறு வழியும் உங்களுக்கு இல்லை, கேட்டுதான் ஆக வேண்டும். அப்புறம் வந்து இந்த சித்தர் நம்பரை கொடுங்க, அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல் கேட்குறீங்க எல்லாருமே. நான் வெறும் இந்த சித்தர்னுடைய சொல்லை மட்டும் கேட்டு இங்கே செய்திகளை வந்து பதிவிடவில்லை. ஒரு ஞானி இருக்காங்க என்னோட இதில் கான்டாக்டில், ஒரு ஞானி இருக்கார், ஒரு மனநல மருத்துவர் இருக்காங்க, ஒரு ஆன்மீகவாதி இருக்காங்க, அப்புறம் என்னுடைய சொந்த ஆராய்ச்சிகள் இருக்குது. அது எல்லாம் சேர்ந்து தான் நான் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் அந்த ஒரு சித்தர் ம ஏன்னா நான் அந்த தம்ப்நெயிலில் சித்தர்னு சொல்கிறதுனால நீங்கள் அந்த நம்பர் மட்டும் கேட்டுட்றீங்க. அவர் சொல்கிறதெல்லாம் வெறும் அந்த விளக்கேற்றுற பூஜைங்க தான். அதை தாண்டி இன்னும் நம்ம வந்து வேறு மாதிரி சொசைட்டியை புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அப்படி அணுகினோம்னா அதனுடைய வெற்றிகள் பெறுது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் வந்து டைரெக்டாக நீங்கள் அந்த பூஜையை பண்ணி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிடுறது சொல்லி ஜோசியருங்களோ இவங்களோ அப்படியே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. இது நாங்கள் வந்து இன்னும் ஒரு அஞ்சு பேருடைய இது கான்டாக்டை வச்சுட்டு நாங்கள் செஞ்சு பார்த்து, நானோ என் தோழியோ என் உறவினரோ அல்லது என் தங்கையோ யாராவது செய்து பார்த்துட்டு பத்து விஷயத்தை செஞ்சு பார்த்துட்டு அதை நாங்கள் வெற்றி பெற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எதெல்லாம் என் கண் கூட வெற்றிகளை நடந்து முடிந்ததோ, வெற்றி அது பூஜையும் செய்து முடிக்கப்பட்டு வெற்றியும் கிடைக்கப்பட்டதோ அந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அந்த வெற்றிகள் எல்லாமே அந்த ஒரு சித்தர் சொன்ன விஷயங்களை வச்சு மட்டுமே நடந்து முடியல. எதெல்லாம் நாங்கள் வந்து கன்க்ளூஷனில் மனநல விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி விஷயங்கள்லேருந்து மொத்தத்தையுமா சேர்த்த மாதிரி நாங்கள் செஞ்ச விஷயங்களும் வருது. அதனால தான் நான் வந்து நான் சொல்லிட்டு வரதுல அதை கேட்காதீங்க. அதுலேயும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக யாருக்காவது பிரச்சனை இருக்குதுன்னா அப்போ அவர்கிட்ட அப்போ கூட நிறைய ப்ராசஸ் நடக்கணும். அது நான் அவர் வயசானவர், அதை நான் அவர்கிட்ட சொல்லணும், அவர் ஓகே சொல்லணும். அவர் ஃபோன் நம்பர் நிச்சயமாக முடியாதுன்னு சொல்லிட்டார். ஃபோன் நம்பர் நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அவர் கீழே யாரும் ஒரு இவங்கெல்லாம் வச்சுட்டு இல்லை. அவர் அதாவது ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சு ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது வருமானங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு கோவில் டெவலப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ப்ராசஸ் இல்லை. எல்லாமே அவரே பண்ணிடுறாரு. ரொம்ப வயசானவர் அவர். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ரஷ்ஷாக வந்துட்டாலே அவருக்கு வந்து அது ஏற்றுக்கக்கூடியதாகவே இல்லை. அவருக்கு அது கமர்ஷியல் வேணாம்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு.
அதனால் கட்டாயம் ஃபோன் நம்பர் அலோடு கிடையாது. ரொம்ப முக்கியமான ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனை இருக்கிறவங்கள வேணால் நேரில் மீட் பண்ணுறதுக்கு எதனா வழி பண்ணலாம். அது கூட நாங்கள் நீங்கள் சொல்லி நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவர் ஓகே சொல்லி இது அத்தனை விஷயம் இருக்குது. ஆனால் நான் சொல்லிக்கிற விஷயங்கள்லாம் வெறும் அந்த சித்தர் மூலமாக வர்ற விஷயங்கள் மட்டுமே கிடையாது. அதனால் அந்த அதுலேயும் அவர் வந்து சண்டேயில் மட்டும்தான் வந்து அலௌடு இந்த மாதிரி பிரச்சனைகளை சொல்லி கேட்குறதுக்கு. மற்ற நாளில் எதுவும் மீட் பண்ணுறது கிடையாது. வேறு நாட்களில் நிறைய அவங்க வீட்டில் பூ அவங்க கோயிலில் பூஜைகள்லாம் பண்ணும்போது எல்லாம் பொது ஜனங்கள் கொஞ்சம் போய் கலந்துக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை பிரச்சனைகளை சொல்லி கேட்கறதுக்கு ஒரு சண்டே மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் கிடைக்குதாங்க. அந்த மாதிரி இப்போ அதுக்கு பற்றிலாம் நம்ம அதுக்கப்புறமா பார்க்கலாம். அவருக்கு அது ஒரு கிராமம் வேறு மொத்தத்தில். என்னென்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் இது காரில் தான் வராங்க. உங்களுக்கு பஸ் வசதியும் அவ்வளோ கிடையாது. ரொம்ப உள்ள ஃபஸ்ட்லேருந்து எபிசோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது ஒரு இது மாதிரி இருக்குது, பிரதான காலத்துக்கு போயிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒரு உள்ள தள்ளின மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வர்றவங்க எல்லாரும் கார் வசதியெல்லாம் இருந்து வரவங்க வராங்க. இந்த மாதிரி பஸ்ஸும் அவ்வளோ இல்லை உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அதை பற்றிலாம் மெயிலில் ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைங்களுக்கு அது கூட என் மெயிலில் என் கூட கான்டாக்ட் எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் என்னுடைய bharathi dot Indriya at Gmail dot com சொல்லிட்டு அங்கே போட்டிருக்கேன். அது ஸ்பெல் அதில் பார்த்துக்குங்க. அது அது கூட எல்லா இதுக்கும் நான் அவர்கிட்ட வந்து ஒத்துக்க மாட்டாருன்றது க்ளீனாக தெரியுது. ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராப்ளங்க எதனா இருந்தால் அவங்கள வந்து அப்போ கூட நம்ம ஃபோன் நம்பர் அலோடு கிடையாது, அட்ரஸ் மட்டும் கொடுத்து அங்கே போகிறதுக்கு வழி பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் அது விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தது வந்து உங்களுக்கு மெயினாக வந்து இந்த கணவன் மனைவி பிரச்சனை. இப்போ வந்து என்னுடைய வியூவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, எனக்கு வந்து இது கேட்டிருந்தாங்க, கணவன் மனைவி பிரச்சனை பற்றி போடுங்களான்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி போட்டுடுறேங்க, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே போட்டுடுறேன்னு சொல்லியிருந்தேன். என்னென்னா இந்த கணவன் மனைவி விஷயம்னு சொல்லிட்டு வரும்போதே இந்த சுக்கிரனை தான் நம்ம வந்து வணங்கணும் அப்படின்றது தெரியும். அதனால ஏற்கனவே நாங்கள் அங்கே போயிருக்கோம், அவர் வந்து சுக்கிரன் தான் சொல்லுவார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் கணவன் மனைவிக்குன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது. ஆனால் இப்போ வந்து வேறு மாதிரி திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒருவரை ஒருவர் மனம் மனம் விரும்ப என்ன என்ன கடவுள்களை என்று நினைக்கும் போது என்ன வருதுன்னா, இப்போ ஒருவர் ஒரு வீட்லேயே இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒத்து போகாது மனசு, அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அட்ராக்ட் ஆகாது. ஏன்னா அதனால குழந்தை பிறக்கிறதுக்காக கேட்பாங்க உங்களுக்கு, ஒருத்தர் ஒருத்தருக்கான ஒரு இதுவே இல்லாமல் இருக்குது, அது குழந்தை பிறக்கிறதுல அதனால பிரச்சனை வருது, அதனால ஒற்றுமை வேணும் அப்படின்றதுக்காக போச்சானா, ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறதுக்கு மன அளவில் விரும்புறதுக்கெல்லாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு வேற மாதிரி நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதாவது வந்து இந்த பூஜை மட்டும் இல்லாமல் மன ரீதியாக சில விளக்கங்களை கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஒரு அதாவது க ரூமில் பெட்ரூமில் கட்டில் எப்படி இருக்கணும், அங்கே போடுற ஸ்க்ரீன் எப்படி என்ன கலரில் இருக்கணும், அப்புறம் இந்த மாதிரி இதில் பெட்டு எப்படி இருக்கணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் கூட, அதாவது சித்தர் சொல் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு, சித்தர் இல்லாமல் மனநலம் மற்றும் இன்னும் நாலஞ்சு விஷயங்கள் சேர்ந்தவங்களுடைய கான்டாக்டில் இருக்கிறதுனால நான் எல்லா விதமான ஐடியாவே அதுக்கு சொல்லலான்னு தான் முடிவு பண்ணேன். ஆனால் மறுபடியும் நான் அதை யோசிச்சுட்டு நான் அதை பற்றியெல்லாம் எல்லாம் சேர்ந்து அசம்பிள் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க இன்னொரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு இடத்துல இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒருவரை ஒருவர் கவர் ஈர்ப்பதற்கான ஒரு விஷயங்களை வந்து நான் வந்து வேறு வீடியோவில் தான் போடணும். இப்போ நான் சொல்கிறது மெயினாகவே பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேர அப்படின்னு தான் அந்த கான்செப்ட் மட்டும்தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் பேச முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இதுக்கு தான் நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிறது. ஏன்னா அவங்க வந்து இந்த இந்த பிரிவுக்கு காரணம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க காரணம் சொன்னாங்க வேறு மனிதர்கள், அதாவது க கணவரின் மட்டும் காரணம் அல்ல அதுக்கு, அது வேறு சில மனிதர்களால் வந்து அவங்க கணவர் வந்து இவங்களை பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமாக இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுதான் நான் திரும்ப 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 நான் உங்ககிட்ட ரொம்ப தலைப்பாடாக அடிச்சுக்கிறது. அதாவது சுற்றி இருக்கும் அமானுஷ்யங்களை கவனிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வெறும் நம்ம நேராக போய் கடவுளை வணங்குறதை தாண்டி அமானுஷ்யங்களை கவனிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, சுற்றி என்னன்னா யாரெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, யார் நம்மளுக்கு எதிர்பார்க்குறாங்கன்னா அதெல்லாம் ஒரு விதமான வைப்ரேட்டாக நம்மளுக்கு வந்து சேரும். அப்போ அதுக்கான பூஜைகள், அதுக்கான கடவுள்கள், அதுக்கான இதுங்கள்லாம் உங்களுக்கு வேறுபடும். உங்களுக்கு எல்லா இடத்துலையும் குடும்பமே இல்லை, குடும்பம், ஆஃபீஸு, சமுதாயம், உலகம் எங்கும் வந்து நல்ல அமானுஷ்யம் தீய அமானுஷ்யம் ரெண்டும் இருக்கும் நமக்கு. அதனால் கணவன் மனைவி ஒருவருக்குள் ஒருவர் விரும்பணும்னா பூஜை சொல்லிட்டு சில மன ரீதியான முறை எது இதுன்னு சொல்லிட்டு விட்டுடலான்னு சொல்லி தான் பார்த்தேன் நான் பூஜைன்னு சொல்லிட்டு. இப்போது அடுத்தவர்கள் காரணமாக இருந்தால் அவங்கள அவங்களுடைய எண்ணங்களை கட்டுக்கு கொண்டு வர சில பூஜைகளை நம்ம பண்ண வேண்டியிருக்கு. உங்களை அதாவது இவர்கள் சேராமல் இருப்பதற்கும் வேறு பல காரணங்கள், கிரகங்களும் மனிதர்களும், கிரகச்சாரம் என்ற கிரகச்சாரமும் மனிதச்சாரங்களும், அதெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது அப்போது அவங்கள கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு நம்மளுக்கு வேறு சில பூஜைகள் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது ஒரு பூஜை வந்து மகிழ்ச்சிக்கு ஒரு பூஜைன்னு சொல்லிட்டு செய்ய வேண்டியுள்ளது. அதனால் காதல், உடல் சேர்க்கை, விருப்பம் போன்றவற்றை வேறு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து வேறு மாதிரி அந்த மாதிரி அட்ராக்ஷன், ஒருத்தர் ஒருத்தர் அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி காதல் சம்மந்தமான விஷயங்களுக்கு, மன விருப்பம், மன மனம் ஒத்து போதல், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வேற ஒரு இதில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கணவன் மனைவி பிரிவிற்கு வந்து மனிதர்களும் கிரகங்களும் காரணமாக இருப்பதால் இந்த கேது சரியில்லை என்றால் திடமான ஸ்திரீகளுக்கு கேடும் தேசமெங்கும் அலைதலும் உற்றார் சுற்றத்தார் பகையும் மனையாள் மூலம் ஓரிடம் விட்டு வேறிடம் போகுதலும் நடைபெறும். எனவே கேதுவின் கேதுவின் கடவுளான பிள்ளையார் முக்கியமாக அரச மரத்தின் அடியில், அரச மரத்தின் கீழ் உள்ள பிள்ளையார் உங்கள் வீட்டின் அருகில் இருந்தால் அல்லது வீட்டில் அருகிலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்தாலும் சரி, அது நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் தினமும் அங்கே போயிட்டு விளக்கேற்றணும். அதை விட ரொம்ப முக்கியமாக அங்கே தீர்க்கமாக உங்களுடைய அந்த வேண்டுதலை அவங்கக்கிட்ட முறையிடணும். அந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு டெய்லி விளக்கேற்றதோடு இல்லாமல் அரச மரத்தடி கீழே இருக்கிற பிள்ளையார்கிட்ட போயிட்டு, அதாவது கணவன் மனைவி சேருவதற்கு நான் சொல்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த கணவன் மனைவி தூர தூர பிரிஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு காரணம் கணவன் மட்டும் இல்லை, வேறு சில காரணங்களால் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அங்கே நாற்பத்தோரு நாள் போயிட்டு அந்த மரத்துக்கடியில், அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற பிள்ளையார்கிட்ட மனசார உங்கள் ம என்னெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ, நீங்கள் உங்கள் மனசில் இவங்க தான் அதுக்கு காரணம், அவங்க தான் அதுக்கு காரணம்னு நினச்சா கூட சரி, அதை எல்லாமே பக்கத்தில் யாரும் இல்லைன்னா வாய் விட்டு சொல்லுங்கள். பக்கத்தில் யாராவது இருந்தால் மனசுக்குள்ளே ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு இவங்கக்கிட்ட, உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை உங்கள் அம்மாக்கிட்டேயோ சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். அப்படியே மனசுக்குள்ளேருந்தே ஃபுல்லாக சொல்லுங்கள், இதுக்கெல்லாம் காரணம் இதுவாக இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் இதுவாக இருக்குது, அதனால் சீக்கிரமாக நல்லபடி வந்து சேரணும். சேர்ந்தாலும் கணவனுடைய மனது, கணவனோ அல்லது மனைவியோ யார் வேண்டினாலுமே இவங்களுக்கும் வந்து மனசு வந்து உங்களுக்கு இறங்கி வரணும். அப்புறம் சுற்றி இருக்கிற மாதிரி கிரகங்கள் ஏதாவது எங்களுக்கு பிரச்சனை வந்தால் அதுவும் வந்து அதனாலேயும் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கணும்னு நீங்கள் சொல்லணும். ஃபுல்லாக மனசார அந்த இடத்துல வந்து நீங்கள் வேண்டத்தில் இருக்குது இந்த பூஜையினுடைய நாற்பத்தி ஓராவது முடிவில் உங்களுக்கு வந்து அது கிடைச்சிரும்ன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக இவர்கிட்ட நம்ம செஞ்சு முடிக்கும்போது இது நம்ம கையில் இந்த விஷயம் நடந்து முடிந்திருக்குன்றதை நீங்கள் ஆணித்தரமாக நம்பிக்கிட்டே இதை சொல்லிக்கிட்டு நீங்கள் பண்ணணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து இப்போ நம்ம கேது கேது கேதுனால வர பிரச்சனையை நம்ம பார்த்தோம். அதாவது கேதுவினால் வந்து கேது சரியில்லை என்றால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன் நன்றாக இருந்தால்னு பார்க்க போகிறோம். அதாவது கேது சரியில்லை என்றால் அந்த நிகழ்ச்சிகள். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் சுக்கிரன் நன்றாக இருந்தால் பசு, குதிரை, பலவிதமான உடைகள், நல்ல நிலைமை, பொருட்சேர்க்கை, பூமி சேர்க்கை, சுற்றத்தாருடன் குணமாக சேர்ந்து வாழ்தல் நடைபெறும் அப்படின்னு இருக்குது. அப்போது நீங்கள் சுற்றத்தாரோடு சேர்ந்து நல்லா வாழ்வீங்க, உங்களுக்கு உடைகள் சேரும், பொருள் சேரும், சந்தோஷமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே நடக்கும். அப்படின்னா வந்து துர்க்கமாக இருக்க துர்க்கத்தை கொடுக்குற கேதுக்காக நம்ம ஒரு பூஜையை பண்ண போகிறோம் பிள்ளையார்கிட்ட போயிட்டு. சந்தோஷத்தை கொடுக்குற சுக்கிரன் சுக்கிரனுக்கு அதுக்கு வேறு மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுக்கு சுக்கிரனுக்கு சுக்கிரனுடைய கருணை நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நவகிரகத்துக்கு நவகிரகத்தில் போயிட்டு நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு எதிர்க்க நெய் தீபம் இட்டு அங்கே அந்த சுக்கிரன் பக்கத்தில் ஒரு ஆறு கல்கண்டு வைங்க. வச்சு உங்களுக்கு வந்து இதே மாதிரி எப்படி நீங்கள் பிள்ளையார்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லி மனசில் இருக்கிற இவங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்காங்க, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் சொல்லி மறுபடியும் சேர்ந்தாலும் கண்டினியூஸாக நாங்கள் என்றைக்கும் ஒன்றா இருந்து வாழ்ந்து நல்லபடி வாழணுன்றதையும் தீர்க்கமாக அதை நீங்கள் அந்த முறையிட வைக்கணும். அது கடகடான்னு போயிட்டு அந்த இடத்துல விளக்கேற்றிட்டு கல்கண்டு வச்சுட்டு ஓடி வரதுல எந்த யூஸும் கிடையாது. அந்த ஆழமாக நீங்கள் மனசில் நினைக்கணும், இது நம்ம இது முடிக்கும்போது நம்மளுக்கு கட்டாயம் இது கிடைச்சிருக்கும்னு சொல்லிட்டு ஆழ்ந்த நம்பிக்கையோடு பண்ணணும். ஆனால் இந்த நாற்பத்தி ஒரு நாள் முடிக்கிற இந்த கேதுவோட கேதுனால நம்ம சொல்கிற அந்த பிள்ளையார்கிட்ட சொல்கிற விஷயம் மட்டும் நீங்கள் ஃபார்ட்டி ஒன் டேஸ் பண்ணணும். இந்த வெள்ளிக்கிழமை விஷயத்தை மட்டும், இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த நவகிரகம் விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் வந்து நீங்கள் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை ஹஸ்பண்டோ நீங்கள் நீங்களோ யார் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க ஒன்றா சேர்ந்த பின்னாடி கூட அது நிலைச்சு நிற்கிறதுக்கு கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். நடுவில் ஏதோ ஒரு ஒரு வெளியூர் போகிறீங்கன்னா அன்றைக்கி பண்ண வேணாம். இல்லை உங்களுக்கு ஏதோ ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டாயிரத்து கோயில் மூடிடுறாங்கன்னா அன்றைக்கி விட்டுருங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு போயிட்டே இருங்க. இப்போ அதை நீங்கள் ஒன்றா சேர்ந்து சேர்ற வரைக்கும் கண்டினியூட்டி இருக்கட்டும் உங்களுக்கு. சேர்ந்த பின்னாடி உங்களால் முடியும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு, அதாவது ரெண்டு வெள்ளிக்கிழமை போகிறீங்க, ஒரு வெள்ளிக்கிழமை போகலனாலும் மறுபடியும் வாங்க போகிறீங்க, அந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டி இருக்கட்டும் எப்பவுமே. அது ஏன்னா இருக்கிறதுலையே வந்து இந்த கல்யாணங்கள், இந்த குடும்ப விஷயங்கள், இந்த மாதிரி முக்கியமாக கணவன் மனைவி விஷயங்களுக்கு வெள்ளிக்கிழமைன்றது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அது வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனும் எல்லாம் மிக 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 சரியான தீர்வாக இருக்கும். அதனால் வந்து எப்போ கண்டினியூ பண்ணாலுமே உங்களுக்கு வந்து அது என்றைக்குமே வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு அது நிம்மதியை கொடுக்கக்கூடியது தான். அதனால் அது நீங்கள் என்றைக்குமே போகலாம், அதில் பிரச்சனை இல்லை. முடியல, டைம் இல்லை, உடம்பு சரியில்லை, ஏதோ ஒன்று ஆஃபீஸில் லேட் ஆகிடுச்சு, வெளியூர் போகிறீங்கன்னா அன்றைக்கி விட்டுடுங்க, பரவாயில்ல. ஆனால் ஒரு கண்டினியூட்டி இருக்கட்டும் நீங்கள் சேர்ற வரைக்கும். இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துலேயே பிரிஞ்சிருக்கிறீங்க, ரொம்பவே பிரிவினை இருக்குது, ஒரு டைவர்ஸ் அளவுக்கு போயின்னு இருக்குது, இல்லை வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட ஒரு டைவர்ஸ் அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா, இல்லை பிரிஞ்சிருக்கிறீங்க மறுபடியும் வேறு வேறு இடத்துலையே இருக்கிறீங்கன்னா அவங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நான் இந்த பூஜையை. அதனால் இந்த கேது கெட்டால் என்ன பண்ணும், சுக்கிரன் நல்லா இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்ற விஷயத்தை வச்சு பேசிக்காக நாற்பத்தொரு நாள் அரச மரத்தடியில் சுற்றி விளக்கேற்ற சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நெய் தீபம் பண்ணி ஏற்றி க சுக்கிரனுக்கு எதிர்க்க அங்கே ஆறு கல்கண்டு வச்சு தொடர்ந்து பண்ண சொல்லியிருக்கேன். இதை தாண்டி இப்போ நான் மூணாவது பூஜைக்கு போகலாம். இப்போது இந்த மூணுமே பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதில் ஏதாவது ஒன்று பண்ணுறதுன்றது எனக்கு ஒன்றும் தெரியல. மூணுமே பண்ணாதான் இதுக்கு சரி வரும். ஏன்னா நம்ம கேது வந்து எதுக்கு இது பண்ணுறோன்னா, முக்கியமாக கிரகங்களும் அந்த மனிதர்களையும் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு, கிரகங்களை மெயினாக கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான், கேதுனுடைய இது பண்ணுறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். கெடுக்காமல் இருக்கிறதுக்கு, எந்த விஷயமும் மனிதர்களாலோ கிரகங்களோ எதுவும் நம்மளுக்கு கெடுத்துடாமல் இருக்கிறதுக்கு, இடையூறுகள் வர வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பண்ணுறோம். இது இப்போ நம்ம எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து பைரவர் பற்றி பேசிகிட்டு வந்துட்டுருக்கேன். பைரவர் மிக சக்தி வாய்ந்த கடவுள் என்பதால் நிச்சயமாக இது வந்து நம்ம பைரவர் இடத்துக்கிட்ட போய் இதை முடிச்சு தான் ஆகணும். அதுதான் உங்களுக்கு பெரிய பலனும் கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்காக மற்றதெல்லாம் இப்போ நான் சொன்ன சுக்கிரன் கேதுவெல்லாம் கொடுக்காதானா அப்படி கிடையாது. எல்லாமே தேவையாக இருக்குது இந்த விஷயத்துக்கு. இது கொஞ்சம் பெரிய விஷயன்றதுனால இந்த மூணு பூஜைகளுமே நமக்கு தேவையாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒரு பெஸ்ட்டு இருக்குது, உங்களால் முடிஞ்சால் அது பண்ணுங்கள். இல்லைன்னா நான் சொல்கிறேன் இந்த டுவெண்ட்டி செவன் டேஸை பண்ணி பண்ணுங்கள். அதாவது இந்த பங்குனி மாதத்தில் வர்ற அஷ்டமி வந்து நல்ல காலமாக இப்போ வந்து நான் இந்த வந்து இந்த சமயத்தில் அந்த வியூவர் கேட்டதுனால இது பங்குனி மாதமாகவே இருக்குது உங்களுக்கு. இந்த பங்குனி மாதத்தில் வர அஷ்டமி வந்து, அதாவது தேய்பிறை அஷ்டமி, மெயினாக தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தேய்பிறை அஷ்டமி வந்து த்ரயம்பக அஷ்டமி அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர். இந்த பங்குனி மாதத்தில் வர அஷ்டமி பேர் த்ரயம்பக அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஒரு இந்த அஷ்டமி வந்து பர்டிகுலராக திருமண தடை, அப்புறம் கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள், இது ரெண்டுத்துக்கும் தீர்வு காணக்கூடியதாக பங்குனி மாதத்தில் வருகின்ற அஷ்டமி இருக்கின்றது. நீங்கள் நல்ல காலமாக இப்போ திருமண விஷயத்தை பற்றி நீங்களாக கேட்டுட்டதுனால இது நல்ல காலமாக பங்குனி மாதமாகவும் இருக்கிறதுனால, ஏன்னா மற்ற மாதங்களில் இருக்கிற பன்னெண்டு பன்னெண்டு மாதத்துலையும் இருக்கிறதெல்லாம் வேறு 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 விஷயத்துக்கு தான் தீர்வாக இருக்குது. இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வாக இந்த க திருமண தடை இருக்கிறவங்களோ, இல்லை கல்யாணம் வீட்டில் யாருன்னா ஆக வேண்டியிருந்தால் ஆகாது இருக்கிறவங்களோ, இல்லை கல்யாணம் ஆனவங்க ஒற்றுமையாக இருக்கிற விஷயத்துக்கு பர்டிகுலராக இந்த பங்குனி மாதத்தில் வர்ற தேய்பிரை அஷ்டமி வந்து த்ரயம்பக அஷ்டமின்னு பேர். இதுக்கான பைரவர் பேர் சட்டநாத பைரவர். ஆனால் நீங்கள் வீட்டில் எந்த பைரவர் படம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த இதற்குரிய பைரவர் வந்து சட்டநாத பைரவர். இப்போ அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அன்னைக்கு நீங்கள் வா ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சால் பழங்களே சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக நீங்கள் சாப்பிட்டுட்டா பரவாயில்ல. ஈவினிங் ஏதாவது ஒரு டிஃபன் ஐட்டமாக செஞ்சு கூட சாப்பிட்டா பரவாயில்ல. அதாவது பா காலையிலேருந்து ஒரு ஃப்ரூட்ஸும் மில்க் இந்த மாதிரி லிக்விட் ஐட்டங்க கொஞ்சம் அப்படியே எடுத்துகிட்டு கூட அந்த அதாவது இந்த தேய்பிரை அஷ்டமி வரப்போகுது இல்லைங்களா, இப்போது வர புதன்கிழமைன்னு நினைக்கிறேன், இந்த த்ரயம்பக அஷ்டமி நான் சொல்கிறது. அன்னையிலேருந்து அன்னைக்கு மட்டும் பண்ணிங்கனாலும் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இது பண்ணுறதுக்கு, என்னால் இன்னும் கூட பண்ணுறதுக்கு எஃபோர்ட் போட முடியும் அப்படின்னு தோணுச்சானா அந்த புதன்கிழமையிலேருந்து ஆரம்பித்து டுவெண்ட்டி செவன் டேஸ் நான் ஒரு மெத்தட் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன், இந்த டுவெண்ட்டி செவன் டேஸ் பூஜை ஒன்று. அதே வந்து இப்போ மறுபடியும் சொல்கிறேன் நான் அது எப்படின்னு சொல்லிட்டு. அதை கண்டினியூ பண்ணி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள் அந்த புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணி. இல்லை அந்த புதன்கிழமை மட்டும் நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்துட்டு ரெண்டு அகல் விளக்கில் ந நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒன்பது ஒன்பது மிளகுகள் வச்சு சிவப்பு துணியில் கட்டி தீபமாக உங்கள் வீட்டில் இருக்கிற பைரவர் படத்துக்கிட்டேயோ அல்லது வாங்கி பைரவர் படத்தை ஒன்று வாங்கி வச்சோ அதுக்கு முன்னாடி ஏற்றுங்க. அந்த நாய் வாகனம் இருக்கிறத நிறைய வீட்டில் ஒத்துக்கலைன்னா நீங்கள் வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் தான், அதாவது லக்ஷ்மியும் சொர்ணாகர்ஷ்ணரும் இருப்பு இருக்கிறோம், அதில் நாய் இருக்காது உங்களுக்கு. அது வேணால் அந்த படத்தை வேணால் வாங்கி வச்சியும் கும்பிடுங்க. அதுக்காண்டி இப்போ நாய் வாகனம் இருக்கிற பைரவர் தான் நிறைய பேர் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க நாங்கள் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு. அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் வச்சுட்டு நல்லா பல வெற்றிகள் இங்கே நடந்திருக்கு, அதில் ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பைரவர் பைரவர் படம்னு சொல்லிட்டு ஒன்று எங்கேனாலும் வாங்கினா பாருங்கள், இல்லைன்னா நெட்லேருந்து எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் ஒரு பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ கடையிலையோ இல்லை டிடிபி கடையில் ஜெராக்ஸ் கடையிலலாம் பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒரு அட்டையில் ஒட்டிட்டு கூட நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இந்த அதில் வந்து நீங்கள் அன்றைக்கி நான் சொல்கிறேன் இந்த வர தேய்பிரை அஷ்டமி வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் பங்குனி மாதத்தில். அன்றைக்கி மட்டுமே நீங்கள் ஒரு நாள் வி விரதம் இருந்து இருந்து பண்ணாலும் பண்ணுங்கள். இல்லை அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி டுவெண்ட்டி செவன் டேஸ் ஒன்று இருக்குது ஒரு பைரவருக்கான பூஜை. அது பண்ணால் என்னென்னா இந்த மாதிரி தீய சக்திகள் மெயினாக எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க உங்களுக்கு, அதாவது உங்களை சேர விடாமல் வேறு ஏதோ சக்திகள் பண்ணுறாங்க, மனிதர்களோ அல்லது கிரகங்களோ பெரிய பிரச்சனை உங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை, ஆனால் வேறு மனிதர்கள் பிரச்சனையாக இருக்கிறாங்கன்னா அது வந்து பைரவர் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அந்த டுவெண்ட்டி செவன் டேஸ் பண்ணால் பெஸ்ட். அதாவது அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை நீங்கள் ஒரு இருபது நாளைக்கு காலையிலேயே பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிட்டுக்கலாம். லாஸ்ட் செவன் டேஸ் மொத்தமாக டுவெண்ட்டி செவன் டேஸ் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸு காலையில் எழுந்து பைரவர் முன்னாடி ஏதாவது ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு பழமோ ஏதாவது ஒன்று வைக்கலாம். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் டேஸ் முடியும் போது மட்டும் நீங்கள் தயிர் சாதம் வடை எதனா வைக்கலாம். டுவெண்ட்டி செவன்த் டே டெய்லி வந்து ஒரு பழமோ ஏதாவது ஒரு கல்கண்டோ ஏதாவது பாதாமோ ஏதாவது ஒன்று வச்சு நிவேதனம் மாதிரி வச்சு டெய்லியே தனம் தரும் வைரவன் பாடலை பாடி ஒரு முறை பாடினா போதும். ஒரு முறை சொல்லி அந்த ரெண்டு தீபம் அகல் விளக்கில் ஒன்பது ஒன்பது மிளகுகள் வைத்து சிவப்பு துணியில் குட்டியாக ஒரு சின்ன இது மாதிரி கட்டி, நம்ம கோயிலெல்லாம் எப்படி எள் விளக்கு எப்படி ஏற்றுறோமோ அதே மாதிரி மிளகு வச்சு அதை சிவப்பு துணியில் வச்சு கட்டி ரெண்டு தீபத்தை அங்கே பைரவர் முன்னாடி வச்சுட்டு நிவேதனம் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஏதோ ஒரு பழமோ இல்லை பாதாமோ கல்கண்டோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து இந்த தனம் தரும் பாடல் பாடி இந்த இருபது நாள் முதல்ல சொல்லிவிட்டு காலையில் ஆஃபீஸ் போகிறதோ ஏதோ ஒன்று போயிடலாம், காலையிலேயே முடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதுன்னா சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் லாஸ்ட் செவன் டேஸ் எப்படி பண்ணணும் அதுன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டேஸ்க்கு அடுத்து வர செவன் டேஸ் எப்படி பண்ணணும்னா, அன்னன்னைக்கு வர ராகு காலத்தில் ஒரு ஒரு நாளும் ஒரு ராகு கால நேரம் கேலண்டர் இருக்கும், அதை பார்த்துட்டு அந்த ராகு கால நேரத்தில் இதை பண்ணணும். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் நான்வெஜ் பண்ணக்கூடாது, ஐதீகமாக இருக்கணும். நடுவில் பீரியட்ஸ் வந்துதானா அதை அப்படியே உங்களுக்கு போ போஸ்ட்பான் பண்ணிவிட்டு அந்த இடம் கட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கண்டினியூஸ் டேட் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக கவுண்டிங் வரணும். அந்த டேஸ் விட்டுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும் உங்களுக்கு. அந்த விஷயம் வந்து நீங்கள் பண்ணி முடிச்சிங்கன்னா அது பெரிய வெற்றி கொடுக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் சித்தர் சொல்கிறது வந்து சித்தர் சொல்கிறதுலையே இந்த டுவெண்ட்டி செவன் டேஸ் பூஜையை தான் மெயினாக சொல்கிறது. அதாவது வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்துக்குமே இது கூட வைப்பாங்க இந்த பூ பூஜையை. பெரிய பெரிய பிரச்சனைங்க எல்லாத்துக்குமே இந்த செட் ஆஃப் இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒன்று கூட வந்து இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, இல்லை இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறது. இது வரைக்கும் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டெய்லி இந்த பைரவர்கிட்ட நீங்கள் உட்காந்து வீட்டில் கரெக்டாக யாரும் இல்லாத சமயம் பார்த்து நீங்கள் நல்லா வாய்விட்டே கூட சொல்லலாம் உங்களுடைய பிரச்சனைகளை. இல்லை யாருனா இருந்தாங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நல்லா அந்த பைரவர் முன்னாடி விளக்கேற்றிட்டு மனசில் கண்ணை மூடிக்கிட்டு தனந்தரம் பாட்டை சொல்லி முடிச்சுட்டு இந்த விஷயத்தை ஃபுல்லாக சொல்லுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, எதனால் சேர விடாமல் பண்ணுறாங்க, இல்லை கிரகங்க எதனா உங்களுக்கு சரியில்லை, உங்களுக்கு வந்து ஜாதகம் சரியில்லாமல் எதனா கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா கூட அதெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியே சாமிக்கிட்ட இந்த மாதிரி வந்து இந்த கிரகம் எங்களுக்கு எங்களுக்கு இது சரியில்லைன்னு ஜோசி சொன்னார், அது சொன்னார், எப்படியாவது எங்களுக்கு வந்து நாங்கள் ஒன்றா இருக்கிறதுக்கு எங்களுக்கு அருள் புரியுங்கன்னு சொல்லிட்டு நல்லா பைரவர்கிட்ட மனசார வேண்டிக்குங்க. அதனால் நானும் உங்களுக்காக எல்லாம் பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி சொல்கிற பெரிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுடைய கோரிக்கைகளை நான் போயிட்டு என்னுடைய பிரார்த்தனையில் நான் பண்ணுற பூஜைகளில் உங்களுக்கு நான் உங்கள் வைக்கிறேன். உங்களுக்கு அது சரியாகணும், இந்த பூஜையை நீங்கள் செஞ்சு முடிக்கும்போது உங்களுக்கு அது கிடச்சிருக்கணும்னு நானும் என்னுடைய பிரார்த்தனையில் நான் வைக்கிறேன். அதனால் இந்த பூஜைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க அப்படின்றது தான் எனக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு மனதார நான் வந்து வாழ்த்துறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். கிரே கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருந்தால் பண்ண வேணாம். ஏன்னா அது நீங்கள் ஏற்கனவே பண்ணி முடிச்சிட்டீங்கன்றதுக்கான மீனிங். அதனால் நீங்கள் ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருந்தால் மட்டும் பண்ணால் போதும். Thank you all.